வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வரியின் இலக்கணமே அனைத்து மக்களும் என் மக்கள், அனைத்து தொகுதிகளும் என் தொகுதிகள் என்ற சமத்துவ உணர்வோடு தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்த சரித்திர நாயகியே, மாசியில் பிறந்த மகராசியே, மகத்தில் மலர்ந்த மகத்தான தலைவியே, உம்மை வாழ்த்தி வணங்குகிறேன். உயிரிருக்கும் வரை துதிக்கவும் வணங்கவும் தகுதி வாய்ந்த ஒப்பற்ற தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மாவின் இந்த 77வது பிறந்த நாள் பொதுக்கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அம்மாவால் அறிமுகப்படுத்தப்பட்டு அம்மாவின் பாசறையில் அரசியல் பயின்று அம்மாவின் கொள்கைகளை ஏற்று அம்மாவின் திருவுருவம் பதித்த கொடியையும் அம்மாவின் பெயரிலேயே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை உருவாக்கி தொடர்ந்து மக்களுக்காகவே உழைத்திட்ட அம்மா அவர்களைப் போலவே தமிழகத்தில் நல்லதொரு ஆட்சியினை அமைத்து காட்ட வேண்டும் என்ற கொள்கையில் எல்லளவும் மாறாமல் நம்மையெல்லாம் வழிநடத்துகின்ற மக்கள் செல்வர் அண்ணன் ttvdhinakaran அவர்களின் கரங்களை வலு சேர்க்கின்ற வகையிலே நாம் அனைவரும் கழக உணர்வோடு செயல்பட வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் துரோகிகள் கூட்டத்தை துரத்தி தீய சக்தி திமுகவை வீழ்த்தி மக்கள் செல்வர் அண்ணன் ttvdhinakaran அவர்களை முதல்வராக்குவோம் என்று இந்நன்னாளில் நாம் அனைவரும் உறுதி. நாளைய முதல்வர் அண்ணன் ttvdhinakaran அவர்களின் ஆணையை ஏற்று புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தினை தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கடலூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் பி சக்திவேல் அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்று அமர்ந்திருக்கின்ற டி.கே. பத்மநாபன் அவர்களே, குறிஞ்சிப்பாடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜே.கே. என்கின்ற எம் ஜெயக்குமார் அவர்களே, நகர கழக பொருளாளர் ஜே ஆண்ட்ரூபால் அவர்களே, தலைமை கழக பேச்சாளர் தில்லைக்குமார் அவர்களே, கழக பொறியாளர் அணி துணைச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கே.ஏ. மோகன்குமார் அவர்களே, கழக மாணவர் அணி பொருளாளர் அன்பு சகோதரி எஸ் வாசுகி அவர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று தலைமை கழக பேச்சாளர் டேவிட் பிரவீன்குமார் அவர்களே, மாவட்ட கழக பொருளாளர் எனது அருமை நண்பர் டி தமிழ்மணி அவர்களே, நகர பிரதிநிதியும் பேச்சாளருமான இரா கோவிந்தராஜ் அவர்களே, மாவட்ட இலக்கிய அணி செயலாளரும் பேச்சாளருமான எனது அன்பு தம்பி அன்பு திராவிடன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் கற்பகம் கந்தசாமி அவர்களே, சிடி வேலாயுதம் அவர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று வருகிறேன். பண்ருட்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் வி வெங்கடேசன் அவர்களே, பண்ருட்டி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் எஸ் சிற்றரசு அவர்களே, அண்ணாகரம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர் பிரபாகரன் அவர்களே, அண்ணாகரம் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் எஸ் முருகானந்தம் அவர்களே, அண்ணாகரம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் எம் கணபதி அவர்களே, பண்ருட்டி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஞானகுரு அவர்களே, நகர கழக செயலாளர் நெல்லிக்குப்பம் எஸ் உசேன் அவர்களே, நெய்வேலி நகர கழக செயலாளர் அன்பு தம்பி we Akilan அவர்களே, பேரூர் கழக செயலாளர் தொரப்பாடி.